மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களுக்கு கலை, இலக்கியம், பண்பாட்டின் மீது மிகப்பெரிய பற்று. அதுபோல் இன்னும் தமிழ் மொழி அழியாமல் இருக்கிறது என்றால் பெரியார், அண்ணா, நம்முடைய கலைஞர் எடுத்த முயற்சிதான் இன்றும் தமிழ் மொழி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றது. இல்லை என்றால் உலகில் தோன்றிய பல லட்சம் மொழிகள் அழிந்து ஒளிந்தது போன்று நம் மொழி அழிந்திருக்கும், ஒளிந்திருக்கும். பிற மொழிகள் வந்து ஆளுமை செய்து கொண்டு இருக்கும். ஆனால் நம்முடைய கலைஞர் போன்றவர்கள் எடுத்த முன்முயற்சி தான் இன்னும் இந்த மொழி அழியாமல் பாதுகாக்கப்படுகிறது. இந்த மொழியை பாதுகாக்க வேண்டிய கடமை நம் எல்லோருக்கும் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், உலகில் தோன்றிய முதல் 3 மொழிகளில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, அழியாமல் இருக்கின்ற பல நம்முடைய கலை இலக்கிய பொக்கிஷங்களை பாதுகாத்து வருகின்ற ஒரு மொழி இருக்கிறது என்றால் தமிழ் மொழி மட்டும்தான் இன்னும் அழியாமல் பாதுகாக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. ஏதோ இங்கு குறுகிய வட்டத்தில் நாம் இல்லை என்றும் நாம் உணர வேண்டும். இந்தியாவில் தோன்றிய மொழிகளில் வெளிநாடுகளில் ஆட்சி மொழியாக ஒரு மொழி இருக்கிறது என்றால் தமிழ் மொழிக்கு மட்டும்தான் அந்த ஆட்சி மொழியாக இருக்கின்ற வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. வேறு எந்த மொழிக்கும் அந்த வாய்ப்பு இல்லை. இலங்கையிலே ஆட்சி மொழியாக இருக்கின்றது, சிங்கப்பூரிலே அரசு ஆட்சி மொழியாக இருக்கின்றது, மலேசியாவிலே ஆட்சி மொழியாக இருக்கின்றது, கனடாவிலே ஆட்சி மொழியாக இருக்கின்றது. இந்தியாவிற்கு வெளியே 7 நாடுகளில் ஆட்சி மொழியாக இருக்கிறது என்றால் தமிழினுடைய பெருமையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். சிந்துச்சமவெளி நாகரிகத்திலே கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் அதை கீழடியிலும் சிவகளையிலும் கண்டெடுக்கப்பட்ட பொருட்களோடு ஒப்பிட்டு பார்த்தால் இரண்டுக்கும் ஒற்றுமை இருக்கிறது. சுட்ட பானையை எடுத்துக்கொண்டால் அதில் இருக்கின்ற எழுத்துக்கள் சிந்துச்சமவெளி நாகரிகத்தில் கண்டெடுக்கப்பட்ட எழுத்துக்களும் சிவகளையில் நம்முடைய கீழடியில் எடுக்கப்பட்ட அந்த பானை, சுட்ட பானையில் இருக்கின்ற எழுத்துக்களும் ஒன்றாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, சுவரிலே சித்திரங்கள் வரைவது போன்று எழுத்துக்கள் வரையப்பட்டிருக்க எழுதப்பட்டிருக்கின்றது. அவற்றையும் நீங்கள் பார்த்தீர்களானால் சிந்துச்சமவெளியில் இருப்பது போன்றே நம்முடைய சிவகலை போன்ற பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்களும் அதுபோல் இரண்டும் இணையாக இருக்கின்றது. அதற்கு பல ஒற்றுமைகளும் அதற்கு இருக்கின்றது. ஜாதி இல்லை, மதம் இல்லை, இனம் இல்லை, ஒட்டு மொத்தமாக தமிழன் என்ற அடையாளம், சமூக நீதி என்ற அடையாளம், அதுதான் திராவிட மாடல். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், அதுதான் இந்த சமூக நீதியினுடைய கோட்பாடு என்று சொன்ன முதல்வர் நம்முடைய சங்க கால பழைய கால பல ஆயிரம் ஆண்டு வரலாறை பாதுகாக்க அற்புதமான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தமைக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.